Hi, welcome to Thangamagal channel. வாங்க என் அன்பு உறவுகள் அனைவரும் ஓடோடி வாங்க. நான் உங்களை பார்க்க ஓடோடி வந்து விட்டேன். வாருங்கள் வாருங்கள், பேசுவோம். இன்னைக்கு யார் என் லைவ் எதிர்பார்த்தீங்கன்னு பார்க்குறேன். யார் ஃபர்ஸ்ட் லைக் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ண போறீங்கன்னு பார்க்குறேன். யாரும் தெரியலையே. ஹாய் ஹாய் ஹாய், யாராக இருந்தாலும் பரவாயில்ல. ஹாய் கார்த்தி பெங்கோம், வணக்கம். ஓடோடி வந்துட்டியா? ஓடோடி வந்துட்டேன் உங்க லைவுக்காக. அப்படிதானே? சூப்பர் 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 தங்கம், சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? ஏ பாட்டெல்லாம் பயங்கரமா பாடுற கார்த்தி. ஆ பாட்டெல்லாம் செமையா பாடுற. ராஜ் ஏன் என் செல்ல தேவதை. Wow super. சாப்பிட்டீங்களா ராஜ்? இரவு வணக்கம் ரேவதி தங்கம். வாங்க வாங்க. மு முத்துச்சாமி கிங்கு வாங்க வாங்க. இரவு வணக்கம் சிஸ்டர். என்ன சமைச்சு கொடுத்தாங்க அம்மா? ஸ்பேனர் கொடு. அப்புறம் ரெண்டாவது லைக் ஓகே. மூர்த்தி கிங்கு என்ன சாப்பிட்டீங்க? முத்து அண்ணா, முத்து அண்ணா ஓகே. ஆமாம், சப்பாத்தி குருமா சூப்பர். வணக்கம் கார்த்திக். அம்மா பாட்டு நல்லா இருந்துச்சா? Super super. Hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரஜினி மாணிக்கம், ஒரே நிமிஷம் இருங்க. ஓகே, நல்லா இருக்கேன் ரஜினி மாணிக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம். டியூட்டி முடிஞ்சா? இரவு வணக்கம் அருள். வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? Like done, thank you. Moorthy sir சாப்பிட்டீங்களா? மூர்த்தி சார் என்ன சாப்பிட்டீங்க? தோசை சாப்பிட்டேன் தங்கம்மா. அப்படியா? அப்போ நான் இப்போ சாப்பிட்டா யாரும் திட்ட மாட்டீங்க தானே?
முத்து சார் வணக்கம். ஜீசஸ் லவ் you அக்கா. Love you love you love you. சாப்பிட்டீங்களா ரேவதி? சாப்பிட்டே அருள். அம்மனைக்கு அன்பான இரவு வணக்கம். சூப்பர் சார். வணக்கம் சார். வணக்கம். நான் நல்லா இருக்கேன். Thank you. Super super. Rajini super. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேம்மா. நீங்கள்? மூர்த்தி சார் உங்களுக்கும் ஒரு ஸ்பேனர் கொடுக்குறேன் பாருங்க. ஓகே.
நம்பர் மூடு. உன்னால முடிஞ்சா அந்த தோசையை தனித்தனியா பிரிச்சு போட்டு
ஏன் என்ன ஸ்பெஷல் ரேவதி? தோசை. அதே போல் கழுவி கழுவி ஊற்றுறா. தோசையெல்லாம் ஒட்டிட்டு கிடக்குதுடி, வந்து பிரித்து எடுத்து சாப்பிட்றது பார்க்கலாம். அம்மா நீங்கள் என் லைவ் வந்த உடனே எனக்கு செம சந்தோஷம். அப்படியா? Super super.
Dosa போட்டு தர சொல்லி கேட்குறான். பன்னெண்டு தர
ரெண்டு இஞ்சி கணம் தோசை. ரேவத்தங்க உங்கள் சிஸ்டர் சுட்ட தோசை. ஐயோ ஐயோ மூர்த்தி சார் நல்லா கேட்டுங்க. ரெண்டு இன்ச்சு கனமா. அருள் வணக்கம். சுதன் ஹாய், அழகா இருக்கீங்க. Thank you. Mahendran okay. வணக்கம் மூர்த்தி சார். இரவு என்ன சாப்பாடு? தோசை. தோசை பூண்டு சட்னி. வணக்கம் அருள் சார். மீன் குழம்பு சாப்பிட்டீங்களா ரேவதி? ஐயோ இல்லை. வணக்கம் வணக்கம். மீன் குழம்பு நான் சாப்பிடல. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை மீன் எடுத்துகிட்டு வந்து குழம்பு வச்சேன்னு சொன்னால, அந்த குழம்பு வந்து வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். இன்னைக்கு நான் வீடியோ போடவே இல்லையா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீடியோ ஒன்றும் எடுக்கிற மைண்ட் இல்லை. அதை போட்டு ஒரு பாட்டை செட் பண்ணி போட்டேன். கடைசியில் அது போகவே இல்லை. உடனே மூர்த்தி சார் வந்து சுனில் இல்லாதப்ப நீங்கள் மட்டும் மீன் குழம்பு சாப்பிட்றீங்களான்னு கமெண்ட் போடுறாரு. சத்தியமாக அந்த தப்பை நான் செய்யவே மாட்டேன் சார். அந்த தப்பை நான் செய்யவே மாட்டேன். என் பையன் அங்கே போய் என்ன சாப்பிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் என் பையன் வர்ற வரைக்கும் நான் செய்ய மாட்டேன். இன்னைக்கு காலையிலேருந்து நான் சாப்பிடவே இல்லை தெரியுமா உங்களுக்கு?
யாராவது கல்லடி பிடிச்சாங்களா?
ஏண்டி
தெரியாது.
வணக்கம். பதினேழு அதை லைக் பண்ணிட்டேன். உங்கள் புன்னகை அழகு. ஜெகன் மோகன் வாங்க வாங்க, thank you. நம்ம சேனலுக்கு புதுசாக வருங்க, நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைபர் தட்டி விட்டு ஒரு லைக்கை தட்டி விடுங்க பார்க்கலாம். கணேஷ் hi you. Hi Revathi வணக்கம், லைக் போட்டாச்சு. சிவன் சக்தி வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எங்கே போனீங்க ஒரு வாரமா? ஒரு வாரமாக ஆள் வரவே இல்லை. Sivan Sakthi Murthy hi hi, smile super. Rajaram thank you. Ganesh Revathi சிரிப்பு தனி அழகு. அப்படியா? Okay, thank you aunty. Hi அக்கா. பாபு ஹாய். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அன்பான இரவு வணக்கம். கார்த்திக் சார் உங்களுக்கும் தான். கார்த்திக் சார் ஓகே. அதை நான் கேட்டால் அந்த தோசையும் எனக்கு கிடையாது ரேவதி, அதனால நான் அதனால நான் மூச்சு கூட விடலை. மூர்த்தி சார் பார்த்தீங்களா காமெடியை? நீங்கள் எப்படி இருக்கீங்க சதீஷ்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என் கண்ணு கண்ணாடி போட சொல்லுது. பாண்டியா ஹாய் அக்கா. என்ன மாமியார் காலில் வந்து சாப்பிடலையா? என் மாமியார் என்ன ஆகுது? பிரகாஷ் அது அப்படிலாம் இல்லை, பையன் இல்லாதனால சாப்பிடலன்னு சொல்லலை, சமைக்கிறதுக்கு முடப்பட்டுட்டு சாப்பிடல. அம்மா சத்தமாக பேசுங்க. ஓகே, சாப்பிட்டீங்களா அக்கா? பாண்டியன் இன்னும் இல்லை, நான் லைவ் முடிஞ்சு சாப்பிட்லாம் தான் தோசை ஊற்றினேன், அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு வந்துட்டேன். எங்கள் பாப்பாங்க ரெண்டு பேரும் எனக்கு தோசை கொடுக்காம அவங்க ரெண்டு பேர் மட்டும் சாப்பிட்றாங்க, எனக்கு கொடுக்காம. லைக் அடிக்கவா அக்காவுக்கு போட்டுடுங்க. நான் உங்கள் பார்க்க நான் வரட்டா உங்களை பார்க்க? வாங்க வாங்க வாங்க. ஆமாம் பின்ன போன வாரம் வீடியோ இந்த வாரம் போட்டிங்கன்னா அது கேட்டேம்மா. அப்படியா? Okay sir. அம்மா ஏன் லைவ் நல்லா இருந்துச்சா? Super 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 super. Murthy sir Karthi எப்படி பாட்டு போடுறான் தெரியுமா? நான் லைவுக்கு போயிருந்தேன், செமையாக பாட்டு போடுறான். சிவலிங்கம் டி சொல்லுடா, இது தேவையா? ஏ இது தேவையான்னு நான் கேட்குறேன். ஹாய் அருள்குமார் ஹாய். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரேவதி, thank you. அக்கா அடிக்கவாக்கா?
Krishnakumar hi. Pandi hi. Okay மாமியார் முடித்து கொள்ளுங்கள், நாளை போடுங்கள் லைவ் பார்த்தோம் மாமியார். ஓகே, லைவ்ல பார்த்துட்டிங்களா? நான் ஒரு மணி நேரம் ஆகும்ப்பா லைவ் முடிக்க. தோசையை திருப்பி போட ஜேசிபி வந்தாங்களா? எப்படி திருப்பினீங்க? மகன் ஃபோன் பண்ணினானா? கிளம்பிட்டாங்களா? ரிட்டன் கிளம்பிட்டாங்களா? இப்போ ஒரு பதினோரு மணிக்கு கிளம்பிடுவாங்களாமா. ஹலோ சிகே சாரா கி கே சாரா? சிகே சோ பெண் ஒன்று பெண் ஒன்று கண்டேன் பெண் அங்கு இல்லை ஏன் என்று நான் சொல்லட்டுமா சொல்லட்டுமா? பூ ஒன்று கண்டேன் முகம் காணவில்லை ஏன் என்று நான் சொல் சொல்லகுமா நான் சொல்லாகுமா என்று ஏன் நான் சொல்ல வேண்டுமா? என்னண்ணா இது இப்போ பாட்டா இது? ஐயோ இப்படி ஒரு பாட்டு இருக்கிறதே எனக்கு தெரியாதே. மாரியப்பண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். பாட்டு நானே எனக்கு தெரியலையே.
படி.
தம்பி என்ன சொன்னார்? இல்லை இல்லை அவங்களாம் ஃபோன் பேசலாம் விட மாட்டாங்க, ஃபோன்லாம் கொடுக்க மாட்டாங்க பேசுறதுக்கு. அப்பப்போ எந்தெந்த இடத்துல இருக்காங்க எங்கெங்கே இருக்காங்கன்னு அப்டேட் மட்டும் தான் பண்ணுவாங்க நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில். மற்றபடி ஃபோன்லாம் பேச விட மாட்டாங்க. யார்கிட்டையும் ஃபோன் நம்பர் வாங்கலாம், எல்லாமே குரூப்பில் தான் போடுவாங்க. ஹாய் நலமாக சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? விராலிமலை அம்மன் வாங்க வாங்க. பழனிசாமி அண்ணா சாப்பிட்டேன். நான் என்ன சாப்பிட்றேன்னா தோசை இப்போ சாப்பிட போகிறேன்.
நான் போட்டு தருவேன்ற நம்பிக்கை.
வேல்முரு Velmurugan hi hi. Balamurugan hi. Palani அண்ணா தும்மல் லைவ் எப்போதும் என்னது? துமால் லைவ் எப்போதும் பார். செல்லம் சொல்லுங்க. அக்காவுக்கு அக்காவுக்கு இரவுல கூட மேக்கப் தான். உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா கொஞ்சமாவது? நான் எதாவது மேக்கப் பண்ணிருக்கேனா? ஒரு பெண் ஒரு பெண் ஒரு பெண் ஒரு அம்மா ஒரு அக்கா
சோ கத்தி உங்க கழுத்து மறக்குது பாரு.
குளிச்சுட்டு பவுடர் அடித்து ஒரு பொட்டு வச்சு ஒரு குங்குமம் வச்சா அது மேக்கப்பா? அப்போ ஒரு பெண் எப்படி இருக்கணும் சொல்லுங்க, நான் கேட்குறேன். ஒரு பெண் எப்படி இருக்கணும்? இதெல்லாம் களைச்சி போட்டுக்கிட்டு பொட்டெல்லாம் வைக்காம அப்படி வந்து உட்காந்துருக்கணுமா?
அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க அண்ணா. வணக்கம்ங்க, தேனியிலிருந்து. வாங்க வாங்க ராம்கி. ஏ தோசை போட்டு ஓடி பசிக்குது. இவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. சாப்பிட்டேன் ரேவதி. அது பழைய சிவாஜி பாடல். அப்படியா? Super super super. Hi Seena Seenappa hi. எனக்கு மீன் குழம்பு. சத்தியமாக மீன் குழம்பு நான் இன்னைக்கு வைக்கல. ஒன் வீக் ஆச்சு அது வச்சு. படம் Alayamani Alayamani. Okay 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 super. Hi Revathi, சாப்பிட்டீங்களா? தினம் தினம் உங்கள் அழகு அதிகமாவதால் ரசி ரகசியம் என்ன? என்னோட அழகு ரகசியம் என்னன்னு தானே கேட்குறீங்க. இதோ உங்களுக்காக இப்போ காட்டுறேன். கீர்த்தனா அதை எடுத்துட்டு வா. ம் குரு ஃபோட்டோ சுனில் அனுப்பினாரா இல்லையா? டூர் போன இடத்தில் குரு ஃபோட்டோ சுனில் அனுப்பல. சுனில் சாருங்களா எல்லா பிள்ளைங்களும் தெரிகிற மாதிரி ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க. அனுப்பினாங்க. எல்லாருமே தெரிகிற மாதிரி எடுத்து அனுப்புனாங்க. அவன் சின்ன பையன் தானே, அவன்கிட்ட செல்லு கொடுக்க மாட்டாங்களா? உங்கள் லைவ் வந்த உடனே நெட்டு முடிந்து விடுகிறது போங்க. அப்போ காலையிலேருந்து செல்லை வச்சு நோண்டிகிட்டே இருப்பீங்களாட்டிருக்குது நீங்கள். வாங்க அனைவரும் சாப்பிட்லாம். எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்றேன், யாரும் கோச்சிக்காதீங்க.
உன்னை சாப்பிட வரேன்னு யாராவது மண்டையை கொட்டினாங்களா?
அம்மா நீங்கள் அழகாக இருந்த ரகசியம் சொல்லிட்டீங்க. அதை எடுத்துகிட்டு வா, அந்த க்ரீம் எடுத்துகிட்டு வா.
கல் எடுத்து அடிச்சு போல.
அம்மா வெயிட். ஓகே. ரொம்ப அழகாக இருக்கீங்க ரேவதி, நன்றி. பிரவீன் யோகா அக்கா டு not.
யூஸ் பண்ணுற cream saffron
இருபதாவது லைக் போட்டு விட்டேன். திருவண்ணாமலை வாங்க வாங்க. அருணகிரி வாங்க, வணக்கம்.
natural care software saffron awareness cream skin anti
Revathi எனக்கு வாங்க வாங்க, எல்லாருக்கும் உண்டு. இந்த கிரீமோட நேம் தெரியுதா உங்களுக்கு?
saffron இல்லடி சாஃப்ரான்
இதுதான் இதுதான் வந்து எனக்கு படிக்க தெரியல. சாஃப்ரானா சோப்ரானா அதெல்லாம் எனக்கு படிக்க தெரியாது. அதுதான் இது ஒன்று மட்டும் தான் நான் போடுவேன், அது இப்போ போடல.
நீங்கள் வேணால் அதை வாங்கி உங்கள் ஒய்ஃபுக்கெலாம் கொடுங்க, ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கு.
ஏன் போட்ட? ஏன் கூட்டு கொடுக்க முடியாதா?
ஏய்
கூட்டு கொடுக்க முடியாதா? கூட்டு கொடுத்தா ஆவாதா? இப்போ அது அவ்வளோ அவசரமாக அங்கே போகணுன்னு என்ன அவசியம்? நீ இங்கேருந்து கீர்த்தனா.
ம் ஆமாம் ரேவதி, நான் பல் தேய்க்க கூட மூச்சு விடலை, அதை மீறினால் அப்புறம் தோசை கிடைக்காது, ஊரடங்கு ஆகிவிடும்.
உனக்கு
ரேவதி தங்கம். அப்படியா? நான் சாப்பிட்றேன். எனக்கு தமிழ் செல்வண்ணா வாங்க, வணக்கம். தென்ன அனைவரும் வாங்க சாப்பிடலாம், கவலை வேண்டாம். அஞ்சுக்கு சப்ஸ்கிரைபர் கிராச்சா கிராஸ் ஆச்சுன்னா எல்லா ஸ்பேனர் காரணங்களுக்கும் அன்பு அம்மணி சார்பாக ரீசார்ஜ் செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Super sir, super. கண்டிப்பாக. அம்மா என் ஐடியா பாருங்க. ஏ நீ வா
யாருண்ணா?
மூர்த்தி சார், அங்கே பார்த்தீங்களா? கார்த்தியோட ஐடியா பார்த்தீங்களா எல்லாரும்? ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் சுப்பு சார். சுப்பு வாங்க, சுப்பு சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்களா? வீவர் சொல்லிட்டு சாப்பிட்றீங்களா? நீ இப்போ காலை பொழந்துட்டு போக போகிற பாரு.
உம், கூட்டிட்டு விழுந்துருச்சு.
வாங்க அனைவரும் வாங்க சாப்பிட்லாம், யாரும் கோச்சிக்காதீங்க. இல்லைங்க, ப்ளூடூத் கனெக்ட் ஆகி பாட்டு பாடி நெட்டு காலியாகி விட்டது. அப்படியா? என்னம்மா லைவ்ல வரவங்க எல்லாரும் என் ஃபோட்டோ வச்சுட்டு வரீங்க? திவ்யா நியூஸ் சேனல் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாதே. திவ்யா மீரான் மீரர் யார் சக்திவேல் அவங்க? மேடம் சுப்பு சொல்லுங்க. சுப்பு சாப்பிட்டீங்களா? சுப்பு சுப்பு நான் பேர் lovely fair and lovely company மேலே கேஸ் போட போகிறேன்.
சொல்லாங்கிற வண்டி.
நாற்பது வருஷமாக க்ரீம் போட எந்த நான் ஜஸ்ட் ஒரு ரெண்டு வீக்காக தான் போடுறேன் இதை. டூ வீக்
என்ன என்ன வீக்கு?
டூ வீக்
அதுக்கு முன்னாடி என்ன சொன்ன?
ரெண்டு வீக்கு.
பாதி தமிழ் பாதி இங்கிலீஷ். சரியா தற்கொலை.
தண்ணி வாட்ரு அது எப்படி இருக்குது? தண்ணி வாட்ரு நல்லா இருக்குல்ல? நான் ரெண்டு வாரமாக தான் சார் போடுறேன். Praveenkumar hi hi Revathi. வரும் ஞாயிறு அன்று சென்னை தங் சென்னையில் தங்க ரேவதி ரசிகர் மன்றம் ஆரம்பிக்க போகிறோம். காமெடி பண்ணாதீங்க, காமெடி பண்ணாதீங்க செந்தில்குமார். அக்கா கேமராவை எதுக்கு கிட்ட வச்சு பார்க்குறீங்க? எனக்கு இல்லைன்னா எழுதிருக்கிறது தெரியாதுப்பா, எழுதிருக்கிறது தெரியாது, கண்ணு வலிக்குது சும்மாவே. பாப்பா அம்மாவை அடிக்காதீங்க,
தூக்கி போட்டு மிதிக்கணும், தப்பு பண்ணிட்டேன்.
தூக்கி போட்டு மிதிக்கணுமா பார்த்துங்க.
அப்பா அம்மா
அது காலைல இப்படி கையை போச்சா, அது காலையிலே வந்துடுச்சு.
கழுடு வந்துருச்சு.
கிருஷ்ணகுமார் வந்துடுச்சு.
அதான் நொறிக்காம இருக்கிய.
பாப்பா ஏற்கனவே இரண்டு முறை லைக் போட்டு விட்டேன்டா, நீ கவனிக்கவில்லை. அப்படியாப்பா, சூப்பர் சூப்பர். சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன special? Ramesh hi aunty. Hi செல்லம். பார்த்தேன் பார்த்தேம்மா, சூப்பர். என்ன சாப்பிட்டீங்க? ஓ கிரீம் போட்டதுக்கு அப்புறமா? நேற்று யாரோ பிளாக் பண்ணிட்டாங்க. வாய்ப்பு கிடையாது. நேற்று உங்களை பிளாக் பண்ணால் இன்னைக்கு மட்டும் நீங்கள் எப்படி வர முடியும் சொல்லுங்க?
யாருடா அவங்க? இன்னைக்கு அன்பிளாக் பண்ணிருக்கலாம்.
அப்படி பண்ண முடியாதுல்ல, அப்படி பண்ண மாட்டாங்கல்ல. உங்களை பிளாக் பண்ணாக்கா மறுபடியும் உங்கள் மெசேஜ் வந்து இங்கே எனக்கு காட்டும், சரிங்களா? அழிஞ்ச மாதிரியே காட்டும். உங்கள் மெசேஜ் பிளாக் பண்ணாலுமே உங்களோட மெசேஜ் வந்து இங்கே காட்டும் எனக்கு.
டெலிட்டட் மெசேஜ்
அப்படி பார்த்துருந்தா நான் சும்மா இருப்பேனா சுப்பு? யார் சுப்பு ஐடி பிளாக் போட்டிங்கன்னு டைம் அவுட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெரியாமல் டைம் அவுட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உங்கள் பேரை யாரும் போட மாட்டாங்களே. அஜித்குமார் ஹாய்.
யா
என்ன சாப்பாடு? தோசை.
என்னென்னலாம் பண்ண வேண்டியதா
என்ன சவுண்ட் எப்பவுமே எப்படியே கேட்டு கிடக்குது? ஏனையா
எல்லாம் அந்த கந்தனை ஆட்டிட்டு இருக்கிறாங்க அதை வச்சு.
வீட்டுக்குள்ளையா? அதான் மேலே வரைக்கும் சத்தம் கேட்குது. என்ன சாப்பாடு? தோசை. தினேஷ்குமார் வாங்க வாங்க தங்கம்.
யா
ஹாய் அக்கா. ஹாய் அம்மா. D P okay, super super. எனக்கு சாப்பாடு தருவீங்களா? இந்தாங்க இந்தாங்க, உங்களுக்கு இல்லாததா?
இது மேக்கப்பர் பக்கம் சாரலோ சாரல்.
பூவுக்கு வாசம் அதிகம், எனக்கு பாசம் அதிகம். சிஸ்டர் வாங்க வாங்க. லைக் போட்டிங்களா? நன்றி சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? நலமா? நான் நல்லா இருக்கேன் sister. Hi aunty. Gopi Gopika hi. என்ன உணவு? தோசை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
யம்மா
அருணகிரி தண்ணி எட்டு பாப்பா. அருணகிரி ஹாய். என் அன்பு பாசமலர் இரவு வணக்கம். ம் தண்ணி எட்டுவா.
யா
யாரோ என்னை திட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க தான் யாரோ திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். யாருன்னு தெரியல. மூ மூர்த்தி சார் நீங்களா? முத்துசாமி நீங்களா?
எம்மா ஏய், தேவையில்லாம என் அம்மா திட்டுறவளை வச்சுக்க கூடாது, கையில ஒரு தடிச்சு போடுவேன்.
யார் என்னை திட்டுறது?
ஃபோன்லாம் பண்ணக்கூடாது.
ரேவதி ரசிகர் மன்றம் ரெடியாகி கொண்டிருக்கிறதா? பாடுறா
அருள்ரா அவங்க நாளைக்கு காலைல வந்துருவாங்க. நாளைக்கு காலையில, இன்னைக்கு நாளைக்கு காலையில.
சுனிலா? Super super.
Sunil இல்ல, கண்டிப்பா.
ஹாய் அக்கா. ஆமாங்க மூர்த்தி சார், அவங்க எங்கேயோ ரீ ரீசார்ஜ் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக பண்ணுவேன்.
எல்லாம் குரூப் போட்டோட
எஸ்ஏபி ஹாய் வணக்கம். காஞ்சிபுரம் வாங்க வாங்க வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட் முத்துசாமி சார், எங்கள் வீட்டு பஞ்சாயத்துக்கு வர மாதிரி இருந்தால் நான் இப்போவே உங்கள் ஃபோட்டோவை என் டிபியில் வைக்கிறேன். இதோட மூணு பேர் வச்சுட்டாங்க. என்னோடய ஃபோட்டோ வந்து என்னோடய சேனலில் உள்ளவங்க மூணு பேர் வச்சுருக்காங்க. Thank you. Hi. ஊருக்கு போகிறேன், உங்களை பார்க்க முடியுமா ரேவதி ப்ளீஸ்?
ஊருக்கு போகிறதுக்கு அம்மா ஊருக்கு போகிறாங்க.
ஊருக்கு போகிறீங்க, என்னை வந்து பார்க்குற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை, அதான் யோசிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஸ்கூலெல்லாம் நாங்க போக முடியாது. நாங்க தான்
தண்ணி போக மாட்டேங்குது.
நீங்கள் ஊருக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக மீட் பண்ணலாம். சரிங்களா? கஷ்டப்படாமல் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக மீட் பண்ணலாம். சரிங்களா?
ஒரு மிஸ் இருக்காங்க. மிஸ் நம்பர் வந்தோம்னா வந்துருவான்.
<laughs> ஹாய் கிருஷ்ணகுமார், ஹாய், வாங்க வாங்க பாப்பா.
வை
கிருஷ்ணகுமார்
தசகம் பேர் சொல்லிட்டு இருக்கு.
வெறும் தோசையை வச்சு மாடு மாதிரி மென்னுட்டு இருக்கேன் நான்.
மென்னு நல்லா மென்னு, பன்னி மாதிரி கூட மென்னு.
காஞ்சி போச்சு தோசை.
காலைல வந்துருவான் கரெக்டா ஆறு மணிக்கு.
மாடு லைவ்ல கூட ஒத்துக்கிற பாரு. இதாம்மா உன் நல்ல மனசு.
சரி சரி.
நலமா? நான் நல்லா இருக்கேன். என்னடா இவ்வளோ நேரமாக திங்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே பாருங்க, ரெண்டே ரெண்டு தோசை.
சீ,
என்ன ஊருக்கு போயிருக்காங்கங்கிற துணிச்சலா இருக்காங்க அப்படி இப்படின்னு இருக்க.
என்னதான் சூத்தனமா போ.
சரி சரி. அவன் வந்தது வந்தது ஃபோன் பண்றேன். ஆமா. ம். ம் சரி சரி. ஆ சரி.
எங்கே அப்படியே கமெண்ட் ஆஃப் ஆகி நிற்குது.
ம் சரி. பைத்தியம்.
எம்மே.
ம்,
என்ன இல்ல என்ன?
கை கழுவணும். நானும் கழுவிக்கிறோம். என்னாச்சு? கமெண்ட் எதுவுமே வரல, என்ன பண்ணி வச்சிட்டீங்க எல்லாம்? அப்பா யாராவது கமெண்ட் போடுங்க. என்ன எனக்கு வரவே இல்லை ஒன்று கூட.
எனக்கு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விளையாட்டு காட்டுங்க.
கீர்த்தனா
அச்சோ, என்ன பண்ணி வச்சிங்க?
கீர்த்தனா சும்மா
கார்த்தி ஒரு கமெண்ட் போடு. அச்சோ,
நீ சாப்பிட்றேன்னு சொல்லி எல்லாம் கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க.
ஒன்று கூட வர மாட்டேங்குது எனக்கு. யார் என்ன பண்ணீங்க?
எல்லாருக்கும் போர் அடிச்சிருக்கும் நீ தின்றதை பார்த்து.
அம்மாடியோ.
ஆள் இருக்காங்க உள்ள.
ஆ எண்பது பேர் இருக்காங்களே. கமெண்ட் லைக் போட்டுட்டு இருக்காங்களே, கமெண்ட் மட்டும் வரலையே. ஐயோ இருங்க, நான் கட் பண்ணிட்டு உள்ள வரேன். என்னன்னு தெரியல, ஒரு கமெண்ட் கூட வரல எனக்கு.